என் செல்ல குழந்தையே, பல நேரங்களில் என் பிள்ளை நீ உறக்கமில்லாமல் தவிப்பதை உன் அம்மா நான் உணர்கின்றேன். என் குழந்தை, உன் தாயானவள் என்னுடைய தாலாட்டினை கேட்டால் உனக்கு நிச்சயமாக உறக்கம் வரும் என்று நம்புகின்றாய். நானும் என் பிள்ளைக்கு அன்போடு தாலாட்டு பாடுவதற்காக இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ நிச்சயமாக முழுமையாக பெற்றிருப்பாயானால் என்னுடைய தாலாட்டு உன் கண்களுக்கு நிச்சயமாக உறக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கண்ணே நீ தூங்கு, கண்மணியே நீ உறங்கு, அழகே நீ தூங்கு, அழகு செல்லம் நீ உறங்கு. கண்ணே நீ தூங்கு, கண்மணியே நீ உறங்கு, அழகே நீ தூங்கு, அழகு செல்லம் நீ உறங்கு. ஆராரோ ஆரோ ஆராரோ ஆரோ ஆராரோ ஆரிரரோ, அழகு செல்லம் நீ உறங்கு. கண்ணே நீ தூங்கு, கண்மணியே நீ உறங்கு, அழகே நீ தூங்கு, அழகு செல்லம் நீ உறங்கு. கண்ணே நீ தூங்கு, கண்மணியே நீ உறங்கு, அழகே நீ தூங்கு, அழகு செல்லம் நீ உறங்கு. ஆராரோ ஆரோ ஆராரோ ஆரோ ஆராரோ ஆரிரரோ, அழகு செல்லம் நீ உறங்கு. என் குழந்தையே, என்னுடைய தாலாட்டை கேட்டு நீ நிம்மதியாக உறங்கினால் என்னை விட அதிகமான சந்தோஷம் வேறு யாருக்கும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.